Hello friends, welcome to J M V Creations. இன்றைக்கி J M V Creationsல என்ன பார்க்க போகிறோன்னா, கீரை தண்டு வச்சு தான் ஒரு ரெசிபி பண்ண போகிறோங்க. இது வந்து அரைக்கீரை தண்டு. பொதுவாகவே நம்ம கீரை வாங்கினோன்னா கீரை தான் சமைப்போம், தண்டு வந்து அவ்வளோவா சமைக்கிறது கிடையாது. ஆனால் தண்டில் வந்து நிறைய சத்துக்கள் இருக்குது. என்னென்ன சத்து இருக்குது, இது எதுக்கு பயன்படுதுன்னு நான் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ தண்டு ஆஞ்சி எடுக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். கீரையை வந்து இலையெல்லாம் ஆஞ்சி எடுத்துகிட்டு அடிப்பகுதியில் வேர் இருக்கும் பாருங்கள், அதை வந்து இந்த மாதிரி உடச்சி எடுத்திங்கன்னா நார் மாதிரி வந்துடும். அப்படி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நாரெல்லாம் எடுத்து வச்சுடுங்க. இப்போ க்ளீன் பண்ண தண்டை வந்து நம்ம இந்த மாதிரி போர்டில் வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த கீரை தண்டில் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து சுண்ணாம்பு சத்தும் அதிகமாக இருக்குங்க. இப்போ கீரையிலே வந்து மண் இருக்கும் இல்லையா, இப்போ கீரை தண்டுலேயும் மண் இருக்கும். இதை வந்து தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். கீரை தண்டு நல்லா அலசிட்டு தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்க்குறேன். ஆயில் ஹீட் ஆனதும் அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு கொஞ்சமாக பொரிஞ்சு வந்ததும் அதில் கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். இது செய்யறதுக்கு வந்து கம்மியான இன்க்ரீடியன்ஸ் தான் தேவைப்படுங்க. ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ நான் வந்து ரெண்டு பூண்டு பல் இடித்து வச்சுருக்கேன். அதோட ஒரு சின்ன பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், சின்ன சைஸ் இது. இதையும் இதில் சேர்த்துக்கலாம். வெங்காயமும் பூண்டும் கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கலாம். கொஞ்சமாக வெங்காயம் வதங்கினாலே போதும். நம்ம அலசி வச்சுருக்க கீரை தண்டை இப்போ அதில் சேர்த்துக்கலாம். கீரை தண்டெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து எண்ணெயிலேயே லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. தண்டு வந்து நல்லா வதங்கி வரணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நான் இதில் ஒரு ஸ்பூன் இது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் நான் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட இது இல்லைன்னா நீங்கள் தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனும் அரை ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ மிளகாய்த்தூள் அதில் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக சா சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவு நீங்கள் உப்பு சேர்த்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த தண்டு நம்ம சாப்பிட்றதுனால நம்மளுக்கு வந்து கண் பார்வைலாம் நல்லாவே தெரியுங்க. ரத்தத்தில் இருக்க கொழுப்பையும் நல்லாவே கரைச்சிரும், மலச்சிக்கலையும் போக்கும். நிறைய நன்மைகள் இருக்குது. இப்போ இந்த கீரை தண்டு வேகிறதுக்காக நான் வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை குக் பண்ணலாம். டூ மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணிவிடுங்க. இப்போ கீரை தண்டு வந்து வெந்துருச்சு. ஆனால் இன்னும் கொஞ்சம் அந்த தண்ணிலாம் இருக்குது, அதெல்லாம் வந்து நல்லா சுண்டி வர வரைக்கும் ஓப்பனாகவே இப்போ நம்ம வேக விட்டுக்கலாம்.
கொஞ்ச நேரம் ஓப்பனாகவே வேக விட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி மசாலாலாம் கீரை தண்டில் நல்லா பிடிச்சி வந்துடும். அவ்வளோதாங்க, டேஸ்டியான இந்த கீரை தண்டு மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்மளுக்கு தயிர் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து சூப்பரான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் ப்ரெட்டில் கூட ஸ்டஃபிங் பண்ணி கொடுக்கலாம். எப்படி இருந்ததுன்னு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.